Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதானி நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் தொடர்பில் மின்சார சபை விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நல்லூர் திருவிழாவில் களமிறக்கப்படும் 600 போலீசார். பயங்கர ஆயுதங்களுடன் விமான நிலைய பாதுகாவலர் அதிரடி கைது. அரசு ஊழியர்களுக்கு கற்பிக்கப்படவுள்ள இலவச பாடநெறி. கொழும்பில் நங்கூரமிடப்படவுள்ள அமெரிக்காவின் முன்னணி போர்க்கப்பல். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பரிதாப நிலையில் 700 சிறுவர்கள். பெருந்தொகை அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை. காற்றாலை மின் திட்டங்களுக்காக இந்தியாவின் அதானி நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட 2 நிலங்களும் மீண்டும் டெண்டர் விடப்பட்டு மின்சார திட்டத்துக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் 2 காற்றாலை மின் திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தெரிவிக்க இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. மன்னாரில் 250 மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கும் புனரிங்வாளவில் 234 மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கும் அதானி நிறுவனத்துக்கு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அந்த நிறுவனம் 2 திட்டங்களில் இருந்தும் விலகிவிட்டதாகவும் அமைச்சர் கூறினார். தேவையை பொறுத்து அந்த 2 நிலங்களையும் சர்வதேச டெண்டர் மூலம் அதானி அல்லது வேறு எந்த நிறுவனத்திற்கும் வழங்க முடியும் என்றும் வெற்றிகரமான டெண்டர் மற்றும் மிக குறைந்த விலை வழங்கப்படும் என்றும் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். தீவின் மக்கள் பிரதிநிதிகளின் விருப்பத்தின் அடிப்படையில் மன்னார் தீவில் உள்ள நிலத்தை திட்டத்துக்கு பயன்படுத்துவதற்கு கடந்த 13ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது உடன்பாடு எட்டப்பட்டதாக அமைச்சர் கூறினார். நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் 616 பேரை கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட பல சோதனை நடவடிக்கைகளின் போது 25,573 நபர்களை பரிசோதித்ததை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் 13 பேர் நேரடியாக பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் எனவும் 265 பேருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் 161 பேருக்கு எதிராக திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் மதுபோதையில் வாகனம் ஓட்டியதற்காக 72 பேரையும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக 18 பேரையும் கைது செய்ததுடன் ஏனைய போக்குவரத்து விதி மீறல்களுக்காக 3567 பேர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய வருடாந்திர மகோற்சவ விசேட திருவிழா காலத்தில் ஆலய சூழலில் கொழும்பிலிருந்து அளிக்கப்பட்டுள்ள போலீஸ் விசேட அணி உள்ளிட்ட 600 போலீஸ் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் APS Jayamaka தெரிவித்துள்ளார். நல்லூர் ஆலய மகோற்சவம் தற்போது இடம்பெற்று வருகிறது. ஆலயத்துக்கு வெளிநாடுகளில் இருந்தும் வடமாகாணத்துக்கு வெளியில் இருந்தும் கூட ஏராளமானவர்கள் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் வாரம் ஆலயத்தில் விசேட திருவிழாக்கள் நடைபெறவுள்ளதால் ஆலயத்துக்கு வருவோரின் எண்ணிக்கை இதைவிட மேலும் அதிகரிக்கக்கூடும். எனவே ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டங்களும் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் திருட்டுக்கள் மற்றும் குற்ற செயல்கள் ஆலய சூழலில் நடைபெறாது தடுப்பதற்காக ஆலய சூழலில் சிவில் மற்றும் சீருடையுடன் 600க்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல நாட்டின் பிற பகுதிகளில் இருந்தும் திருட்டு கும்பல்கள் நல்லூர் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ளதாக கிடைக்கப்பெற்றுள்ள புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் திருட்டு சந்தேக நபர்களை அடையாளம் காணக்கூடிய விசேட போலீஸ் அணியினரை வரவழைத்து கடமையில் ஈடுபடுத்தியுள்ளோம். எனவே ஆலய சூழலில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுபவர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் அவர்கள் தொடர்பில் சீருடையில் கடமையில் இருக்கும் போலீசாருக்கு உடனடியாக தெரியப்படுத்துமாறும் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். மினுவாங்கொடை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் பல்வேறு ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை காவல் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் பேரில் இன்று நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு காவலராக பணிபுரியும் 45 வயதுடைய மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அரசு ஊழியர்களுக்காக இலவச சைகை மொழி சான்றிதழ் பாடநெறியை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி முதல் கட்டமாக கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அமைச்சகங்கள், திணைக்களங்கள் மற்றும் மாவட்ட செயலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 68 அரசு அதிகாரிகளுக்கு 2 குழுக்களின் கீழ் பாடநெறி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலாவின் தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தால் செயல்படுத்தப்படுகிறது. இது ஒரு தத்துவார்த்த மற்றும் நடைமுறை பாடநெறியாகும். இது 24 நாட்களில் நடத்தப்படுகிறது மற்றும் மொத்த பாடநெறி காலம் 60 மணி நேரமாகும். 2026ஆம் ஆண்டில் முழு நாட்டையும் உள்ளடக்கிய வகையில் 25 பாடநெறிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் 625 அதிகாரிகளுக்கு ஒரு குழுவிற்கு 25 அதிகாரிகளே இலவச பயிற்சி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படையின் சாண்டா பார்பரா கப்பல் நாளை கொழும்பு துறைமுகத்தை வந்தடையவுள்ளது. அமெரிக்க தூதரகம் ஒரு அறிக்கையில் இந்த கப்பலின் முதல் வருகை இதுவாகும் என்று தெரிவித்துள்ளது. இந்த விஜயம் அமெரிக்கா இலங்கை உறவுகள் வலுப்பெறும் நிலையையும் பிராந்திய கடல் பாதுகாப்பிற்கான இரு நாடுகளின் பொது உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்துவதாக தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய முன்னிலையில் இருந்து இயங்கும் கடற்படை பிரிவு எனப்படும் அமெரிக்க கடற்படை 7வது படையின் ஒரு பகுதியாக உள்ள இந்த கப்பல் மேற்கு பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலில் இயங்குகிறது. தற்போது டெஸ்ட்ராயர் ஸ்குவாட்ரான் 7 கட்டுப்பாட்டிலுள்ள சாண்டா பார்பரா தாக்குதல் தடுப்பு கூட்டாண்மை வலுப்படுத்தல் மற்றும் கடல் நிலை தன்மைக்கு ஆதரவாக வழக்கமான ரோந்து பணிகளை மேற்கொள்கிறது. 2021ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட இந்த கப்பல் கடற்கரை மற்றும் அருகிலுள்ள கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வடிவமைக்கப்பட்டதாகும். மேலும் இலங்கை போன்ற பிராந்திய கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 700 சிறுவர்கள் எவ்வித பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறுவர்களின் பெற்றோர்கள் இறந்திருக்கலாம் அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம் மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக இருக்கலாம் என்றும் உரையாற்றும் போது அவர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு கல்வி தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். அத்தோடு நாடு முழுவதும் 14,000 சிறுவர்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் 2,000 சிறுவர்கள் பாதுகாப்பற்றிருக்கின்றனர். அனைத்து சிறுவர்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் 40,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. உள்நாட்டு சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்துவதில் பாரியளவான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். அவ்வாறான பாரியளவான அரிசி ஆலை உரிமையாளர்களின் கொட்டத்தை அடக்குவதற்காகவே இவ்வாறு அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் கிரி சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு தொடர்ந்து நிலவும் பட்சத்தில் எதிர்வரும் டிசம்பர் அளவில் சில வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.